ஒருவர் ஜாதகத்தில் அமரும் நவகிரகங்கள், லக்ன புள்ளி மற்றும் மாந்தி ஆகியோருக்கு எந்த ஒரு கிரகம் தனது நட்சத்திர பாதசாரத்தை தராமல் உள்ளதோ அந்த கிரகமே ஆகமி கிரகம் ஆகும். அதாவது ஒரு கிரகம் 3 நட்சத்திரங்களுக்கு அதிபதி. அந்த 3 நட்சத்திரங்களிலும் ராசி கட்டத்தில் எந்த ஒரு கிரகமும் மற்றும் லக்ன புள்ளி அல்லது மாந்தி ஆகிய எதுவுமே அமரவில்லை என்றால் அதன் அதிபதியே ஆகமி கிரகம் ஆகும். ஒருவருக்கு எந்த கிரகம் ஆகமியாக வருகிறதோ அந்த கிரகத்திற்கு உரிய காரகத்துவங்கள் அவருக்கு கிடைக்காது. ஆகவே அது அவரது வாழ்வில் ஒரு குறையாகவே அமைந்துவிடும். எனவேதான் இந்த ஆகமி கிரகத்தை கண்டறிந்து அந்த கிரகத்திற்கு தொடர் வழிபாடு செய்வதனால் நாம் இழந்த பாக்கியத்தை மீட்டெடுத்து எந்த குறையும் இல்லாத சிறப்பான வாழ்க்கை பெற முடியும்.
கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.